நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
என் பேர் ஸ்வர்ணவல்லி. ஊர் வந்து ஓனாசிர்வேல், மாத்தூர் மணரூர். சூனா பானா ராவணமானா பானாலானா, வக்கீல் செட்டியார் வீடு. ஐயா பேர் அழகப்பன், அப்பத்தா பேர் வந்து வள்ளியம்மை.
ஆச்சி மருமகள் தெரியும்ல?
தெரியும்.
அந்த ஆச்சி மருமகளுக்கு பெரிய பச்சி மக இருக்கா.
சரி,
அவளோட அம்மா மக இருக்கா. அம்மா மகளுக்கு மாமியாரோட கொழுந்தனா முண்டிக்கு ஆத்தா அப்பச்சிக்கு தாத்தா எண்பது, அதுக்கு தான் போயிருந்தேன்.
என்ன ஆச்சு? எனக்கு தலையே சுத்திக்கிட்டு வருது. இவ்வளவு தூரத்து சொந்தத்துக்கா போயிட்டு வர்றீங்க?
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் சென்னை கோடம்பாக்கத்தில் K N C diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan. ஆன்மீக சுற்றுலா அல்லது இன்பச் சுற்றுலா செல்ல வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Sri Murugan travel agency, number பத்து, வடக்கு ஆவணி மூலவீதி, மதுரை.
ஒரு சிறிய விளையாட்டு, ஏன்னா நாங்கள் சொல்லிட்டே தான் இருக்கோம், விளையாட்டு பிள்ளைகளுக்கு வைக்கல. அதாவது இந்த ஆயா வீடு, அப்பத்தா வீடு, அப்பா வழி சொந்தம், ஆத்தா வழி சொந்தம், அதுலேருந்து மூணு மூணு பேர் பிள்ளைகள், அதாவது பதினஞ்சு வயசு, ஒரு பத்து வயசுலேருந்து ஒரு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும். ஏன்னா சின்ன பிள்ளைகளுக்கு தான் உறவு முறை தடங்களாக இருக்குது. அதனால அந்த வயதில் உள்ள பிள்ளைகள் கொஞ்சம் வேகமாக வாங்க கொடுப்போம். அந்த கார்டில் இருக்கிறது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிள் டெமோ மட்டும் ஒன்று சொல்லிடுவோம். இப்போ அம்மான் இருக்கு, இந்த அம்மான்ற கார்டை இந்த பையன்கிட்ட காமிப்போம். இந்த பையன் வந்து அம்மான்னு சொல்லக்கூடாது. அம்மானா அம்மாவோட அண்ணனையோ தம்பியோ எப்படி கூப்பிடணும் அப்படின்னு அவங்க கேட்கணும். அப்போ அவங்க ஆன்சர் சொல்லணும், அம்மான்னு இல்லை மாமான்னு தான் சொல்லுங்க பிள்ளைங்க. ஆனால் நம்ம அதை திருப்பி அந்த வார்த்தையை சொல்ல வைக்கணும். அதுதான் அந்த கேமு. ஓகேவா? அதாவது இப்போ நாங்கள் கார்டு கொடுத்துட்டோம், அது யாருன்னு அவங்க வந்து விவரம் சொல்லுவாங்க. அதோட பெயரை இவங்க உறவு முறை பெயரை இவங்க சொல்லணும். மாமாவோடைய மனைவியை எப்படி கூப்பிடுவாங்கன்னு கேட்குறாங்க. மாமா இருக்காங்கல்ல, ஆ
அம்மா மிண்டி. அம்மா மிண்டி.
சூப்பர், அம்மா முண்டி.
அம்மா முண்டி. அம்மா முண்டி.
நல்லா கரவொலி எழுப்பலாம். ஏன்னா இந்த சின்ன பிள்ளை கரெக்டாக சொல்லிருச்சு பாருங்க, அம்மா முண்டின்னு. மாமின்னு கூட சொல்ல, எல்லாம் மாமா மாமிங்கிறாங்க, இவங்க கரெக்டாக அம்மா முண்டின்னு சொல்லிட்டாங்க. உன் பேர் என்னம்மா?
காயத்ரி.
உங்க அப்பா அம்மா பேர்?
சோமசுந்தரம் நித்ய கல்யாணி.
ரொம்ப சந்தோஷம், எழுந்திரிச்சுக்கலாம். விலாசம் சொல்லிடுவோம், நான் அவங்க டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம்.
சரிங்களா? தட்டு இல்லை உனக்கு, இது மட்டும்.
ரொம்ப சந்தோஷம். நம்ம வரணும்னு வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக ஒரு கரவொலி எழுப்பலாம். இப்போ என்ன கேமுன்னா, இவங்க வந்து உங்களுக்கு ரெண்டு நிமிஷம் டைம் தருவோம், சரியா? இப்போ இந்த ரெண்டு நிமிஷத்துல உங்களோட ஊரு, உங்களோட கோவில், அப்புறம் ஏதாவது பிரிவு இருந்தா பிரிவு, கோவில் பிரிவு, அதுக்கப்புறம் உங்க வீட்டோட விலாசம், அதாவது இங்க போட்டிருப்பாங்க இல்லையா, ஏழு தலைமுறைகள் நாங்க போட்டிருக்கோம் பாருங்க, அதுல குறைஞ்சது ஐந்து தலைமுறை விலாசம், அதுக்கப்புறம் அவங்களோட பட்ட பேர். இத அம்மா வந்து மகளுக்கு சொல்லணும், அப்பச்சி வந்து மகனுக்கு சொல்லணும். இதுக்கு ரெண்டு நிமிஷம் டைம். அந்த ரெண்டு நிமிஷம் முடிஞ்ச பிறகு அந்த பையன் வந்து சொல்லுவான், இங்க வந்து பொண்ணு வந்து சொல்லுவான். யாரு கரெக்டா நிறைய சொல்றாங்களோ, அதாவது எல்லாத்தையும் சொல்லிட முடியாது, ஒன்று ரெண்டு கரெக்டா சொல்றவங்களுக்கு யார் நிறைய சொல்றாங்களோ அவங்களுக்கு பரிசுகள். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு, நீங்க அங்க வந்து போய் சொல்லி கொடுத்துட்டே இருங்க, நாங்க அடுத்த ப்ரோக்ராம்ஸ் போயிடுறோம். இப்போ ஒரு சிறிய உரையாடல். ஏன்னா ஆட்சிகள் வந்து உறவுகளை ரொம்ப அருமையா சொல்லக்கூடியவர்கள், அதனால அந்த உறவுகளை பத்தி ஒரு சின்ன உரையாடல். விஜயலட்சுமி சோமசுந்தரம் என்னுடன் இணைகிறார்கள். சீக்கிரம்.
வாங்க ஆச்சி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்டா.
என்ன ஆச்சி, போன வாரம் சந்தைய ஆளையே காணோம்.
அதை ஏன் கேட்குற? போன வாரம் நான் வந்து எண்பதாம் கல்யாணம் ஒன்று, சாந்தி ஒன்று, சடங்குக்கு சோறு வடிச்சாக, அதனால எல்லா இடத்துக்கும் போனேன்னா அது சோறு வடிக்கிற வேலை இல்லைல்ல, அதனால தான் நான் சந்தைக்கு வரல.
சரி. ஆ. ம். என்ன ஆச்சு இப்படி ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்கீங்க? சரி, யாருக்கு எண்பது?
அதாத்தா ஆத்தங்குடிக்கு தான் போயிருந்தேன்.
சரி.
என் ஆச்சி மருமகளை உனக்கு தெரியும்ல?
ஆச்சி மருமகனா?
ஆச்சி மருமகள் தெரியும்ல?
தெரியும்.
அந்த ஆச்சி மருமகளுக்கு பெரிய பச்சி மக இருக்கா, அவளோட அம்மா மக இருக்கா.
சரி.
அம்மா மகளுக்கு மாமியாரோட கொழுந்தனா முண்டிக்கு ஆத்தா அப்பச்சிக்கு தாத்தா எண்பது, அதுக்கு தான் போயிருந்தேன்.
என்ன ஆச்சு, எனக்கு தலையே சுத்திக்கிட்டு வருது. இவ்வளவு தூரத்து சொந்தத்துக்கா போயிட்டு வர்றீங்க?
ஆத்தா இது என்ன தூரத்து சொந்தமா? நான் அந்த ஆச்சி எங்க ஆத்தாவோட ரொம்ப கிளையா இருப்பாங்க. அவங்க வாஞ்சாலையா வாத்தா எண்பதுக்குன்னு சொன்னாங்க, எண்பதெல்லாம் கிடைக்க கொடுத்து வைக்கணும்ல, அதனாலதான் போயிட்டு வந்தேன். அதோட இல்லாம உண்டு கெட்டது வயிறு, உண்ணாம கெட்டது உறவுன்னு எதுக்கு சோத்தையும் விட்டு சொல்லையும் வாங்குவானே.
நீங்க என்னமோ போயிட்டு வந்துட்டீங்க, ஆனா எனக்கு தான் இப்ப சிந்தனையா இருக்கு, இவ்வளவு தூரத்து சொந்ததா எனக்கு யோசிச்சுட்டு இருக்கேன் நானு.
நீ நல்லா யோசிச்சிட்டே இரு. இங்க நம்ம வந்திருக்க நகரத்தார் பெருமக்களை பாரு, ஆட்சிமார்கள் எப்படி விருட்டுன்னு பதில் சொல்ல போறாங்கன்னு. இப்ப நான் சொன்னதுல எத்தனை உறவு முறைகள் வந்ததுன்னு சொல்ல முடியுமா யாராவது? என் ஆட்சி அண்ணன்கள் எத்தனை உறவு முறை வந்தது? திருப்பி ஒரே ஒரு தடவை வேணா ரிப்பீட் பண்றேன், பண்ணலாமா? ரிப்பீட் பண்ணவா இல்ல சொல்லிடுறீங்களா? ரிப்பீட் பண்ணவா?
என் ஆச்சி மருமகளுக்கு பெரியத்தா மகளோட அம்மான் மகளுக்கு மாமியாரோட கொழுந்தனாமுண்டிக்கு ஆத்தா அப்பச்சிக்கு தான் தான் எண்பது. வாங்க, ஏழு யார்? இல்ல அவங்க அந்த எல்லோ கலர் சாரில சொன்னாங்க. ஏழு ஏழு உறவு முறைகள் சொல்லுவீங்களா? எந்தெந்த உறவு முறைன்னு சொல்வீங்களா? யார் சொல்லுவா? எந்தெந்த உறவு முறைன்னு யார் சொல்லுவா? வாங்க, எந்தெந்த உறவு முறைன்னு சொல்லுங்க. இங்கேயே மைக்கு கொடுத்துறோம், இங்கேயே மைக் கொடுக்குறோம், வாங்க.
ஆச்சியோட கொழுதுனா ஆச்சியோட கொழுதுனா வண்டிக்கு பெரிய பச்சியோட ஆச்சி மருமகளுக்கு கொழுதுனா வண்டியோட ஆத்தி ஆச்சி ஆச்சி மருமகளுக்கு பெரியத்தாவோட கொழுதுனா வண்டி சொ- கொழுதுனா வண்டி சொன்னீங்களே.
ஒரு நிமிஷம். இந்த ஆட்சி மாதிரியே தான் நானும் இருந்தேன். எனக்கு இந்த உறவுகள்லாம் அவ்வளோ உறவு முறையே தெரியாது. என்னைக்கு நகரத்தார் வேர்களை தேடின்றதுக்கு போனோமோ அன்னைக்கு வணக்க சுப்பிரமணியன் அண்ணனும் முத்துக்குமார் அண்ணனும் எங்களை சேர்த்து இப்போ உறவுகள் பற்றி அவ்வளோ புரிஞ்சுட்டோம். இந்த நேரத்தில் அவங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சொல்லுங்க முன்னாடி.
என் பேர் ஸ்வர்ணவல்லி. ஆஹ் ஊர் வந்து ஓனாசிர்வேல், மாத்தூர் மணரூர். ஆஹ் சூனா பானா ராவணமானா பானாலானா, வக்கீல் செட்டியார் வீடு. ஆஹ் ஐயா பேர் அழகப்பன், ஆஹ் அப்பத்தா பேர் வந்து வள்ளியம்மை.
நன்றிகள். அடுத்ததா ராமநாதன் சொல்ல போறாங்க, வாங்க.
ஊர் கல்லல். அதுக்கப்புறமா ஐயோ, என் பேர் ராமநாதன். ஊர் கல்லல். கோவில் பிள்ளையார் கோவில், இல்லை வைரவன் கோயில். வகுப்பு பிள்ளையார் வகுப்பு, பிள்ளையார் பிரிவு, ஐயோ பிரிவு பிள்ளையார் வகுப்பு. விலாசம் கானா ரூணா, கானா ரூணா வா வானா டூனா நாவண்ணா வானா ஈனா.
சரி, நல்ல முயற்சி. ஆ, அடுத்ததாக சரி நீ சொல்லு, உன் பேரை சொல்லிட்டு சொல்லு.
என் பேர் மீனாட்சி. ஊர் கீழப்பூங்குடி. ஐயா பேர் வந்து வைரவன் செட்டியார். அப்பத்தா பேர் வந்து கண்ணாத்தாளாச்சி. அதுக்கப்புறம் விலாசம் வந்து காணானானா வானாயினா காணாருனா வானாயினா சூனாபானா. கோயில் மாத்தூர், பிரிவு கருப்பூர் பிரிவு.
நன்றிகள்.
சொர்ணவல்லி அவர்களுக்கு திருமதி மீனாட்சி பாண்டியராஜன் அவர்கள் பரிசினை அழைத்து பாராட்டுகிறார். இப்போ வந்து மீனாட்சி, இவங்க வந்து என்னோட அண்ணன் பொண்ணு தான். மீனாட்சி அவங்க அத்தை கையால மீனாட்சின்ற அத்தை கிட்டேயே பரிசு வாங்குறா. சரி,
அனுவை அனுவா தாயாவதி அமது
அப்பா பேரு? நம்ம எந்த ஊரு? எந்த கோயில்? எந்த கோயில்?
தாயாவதி பொம்மையா
ம், ஐயா பேர் என்ன? அப்பத்தா பேரு? அப்பத்தா பேரு?
பொம்மையோயே அத்தவதா
அப்பத்தா பேரு? நம்ம மெட்ராஸ்ல எந்த ஊர்ல இருக்கோம்? மெட்ராஸ்ல எந்த ஊர்ல இருக்கோம்?
அமது.
சொல்லிட்டாங்க.
வாங்கிக்க. ஆ அப்போ அந்த குழந்தை வந்து நானும் சொல்லணும் அப்படின்னு ரொம்ப நேரமாக வந்துட்டு முத்தம் கொடுத்து பார்த்துச்சு, கையை பிடிச்சி பார்த்துச்சு, ரெண்டு மூணு தடவையை இருமான்னா கடைசியாக வந்து அங்கேயே உட்காந்துருச்சு, நான் சொல்லுவேன் அப்படின்னு. அதனால் ரொம்ப அருமையாக, பரவாயில்ல, அது ஒரு முயற்சி. சொல்லு, விறுவிறுன்னு சொல்லு, சொல்லு. பேர் என்ன?
பேர் பேர் சொல்லு.
என் பேரு விஜயா.
கோயில் கோயில் பேர் என்ன?
கோயில் என்ன கோயில்? உங்கள் கோயில் பேர் என்ன?
மாத்தூர்.
விலாசம்.
மாத்தூரில் என்ன பிரிவு?
அரும்பாக்கூர்.
ம் உங்கள் ஐயா பேர் என்ன?
வீரப்பன்.
ஐயா பேர்?
அப்பா பேர் தானே வீரப்பன்? ஐயா பேரும் வீரப்பன் தானா?
அடுத்தது ஊர் பேர் என்ன?
காரைக்குடி.
Very good. விலாசம் என்ன சொல்லுவாங்க உங்களுக்கு? விலாசம் என்ன சொல்லுவாங்க? என்ன இனிஷியல் போடுவேன்?
விஆர்.
விஆர். ஒரு இது மட்டும் தான் தெரியுது. இனி அடுத்தடுத்து இந்த தலைமுறையுடைய இனிஷியல்லாம் கேட்டுங்க. வாழ்த்துக்கள்.
வெற்றிமாறன்.
ஊரு?
கல்லல் இலியத்குடி வாசல்.
ஆ சரி, இளையாத்தங்கட. சரி, கழனிவாசல்.
இளையாத்தங்குடி கழனிவாசல்.
ஆ சரி, பட்ட பேர் என்ன? பட்ட பேர்,
பட்டு பெற தெரியாது தெரியும்.
பட்ட பேர் என்ன?
சரி, ஐயா பேர் என்ன? ஐயா பேரு
ஐயா பேர் என்ன?
ராமசுப்பு.
நல்லா சொல்லு.
சரி,
ராஜா அருண், கோயில் இளையாத்தங்குடி பட்னசாமி. அ- ஐயா பேர் ராமசாமி, அப்பத்தா பேர் மீனாட்சி. ஊர் பேர் வந்து சிறுகுடல்பட்டி, கண்ணதாசன் பிறந்த ஊர்.
சீக்கிரம். பேரு? உன் பேர் என்ன? உன் பேர் என்ன?
சாய்வள்ளி.
சாய்வள்ளி. ஊர் பேர் என்ன?
கல்லல்.
உன் கோவில் பேர் என்ன? கோவிலையா புது வீட்டு சொல்லு.
கோவிலையா புதுவீடு.
உன்னோட சரி, அவ்வளோதான் வந்துருக்கு.
உதயா முத்துக்குமரன்.
ஊரு?
ரா ராயவரம்.
உங்க வீட்டு பேரு? சின்னராமன்.
சின்னராமன் செட்டியார்.
வீடு என்ன கோயில்?
வீடு மாத்தூர்.
பிரிவு?
மணலூர்.
ஓகே. நகர கோயில்கள் தெரியுமா? சொல்லுங்க.
பிள்ளையார்பட்டி,
ம். சூரக்குடி.
சூரக்குடி, மாத்தூர், இரணிக்கோவில். என் பேரு மீனாட்சி, கண்டவராண்டபட்டி. எங்க ஐயா பேரு தமிழரசு, எங்க அப்பத்தா பேரு மீனாள். கோயில் பிள்ளையார்பட்டி.
வெரி குட், சூப்பர், வாழ்த்துக்கள், நல்லா இருந்தது. நீங்கள் சொல்லுங்க, உங்கள் பேர் என்ன?
என் பேரு தியா.
ம், ஊரு?
ஊர் நாட்டரச கோட்டை, சூரக்குடி.
கோவில்? பட்ட பேரு? விலாசம்? சரி, ஐயாட்ட கேட்டுக்கிறியா? கேட்டு அடுத்த மேடையில் சொல்றியா? ஓகே, நன்று. மதுரையிலிருந்து இந்த நிகழ்வினை காண வந்தவர் பெயர் முத்தையா. எழுபத்தி ஆறு ஊர்களுடைய பெயரையும் ஒரு நிமிடத்திலேயே சொல்லிவிடுவார் என்று சொல்லியிருக்கிறார். அவருக்கு வாய்ப்பு.
அலவாக்கோட்டை, தேவக்கோட்டை, நாட்டரசங்குடி, அரியக்குடி, ஆத்தங்குடி, காரைக்குடி, கீழப்பூங்குடி, பனவாங்குடி, பனங்குடி, ஆவணிப்பட்டி, உலகம்பட்டி, கடியாப்பட்டி, கண்டவராயன்பட்டி, கல்லுப்பட்டி, கீழச்சவல்பட்டி, குருவிக்கொண்டான்பட்டி, கொப்பனாப்பட்டி, சிறுகுடல்பட்டி, பனையப்பட்டி, பொன்புதுப்பட்டி, மகிபாலன்பட்டி, மதகுப்பட்டி, மிதிலைப்பட்டி, தேனிப்பட்டி, நற்சாந்துப்பட்டி, நேமத்தான்பட்டி, வேகப்பட்டி, வளையப்பட்டி, வேந்தன்பட்டி, பிள்ளையார்பட்டி, அமராவதி புதூர், சொக்கலிங்க புதூர், ஆவண தெக்கூர், ஒக்கூர், கண்டனூர், கோட்டையூர், செம்மனூர், செவ்வூர், பள்ளத்தூர், வெற்றியூர், பாகனேரி, கருங்குளம், தார்னிச்சவுரணி, அரண்மனை சிறுவயல், சிராவயல், ஊவன சிறுவயல், புதுவயல், ஆறாவயல், காளையார்மங்கலம், கொத்தமங்கலம், பட்டமங்கலம், அஹ், அஹ், ராயவரம், கொத்தமங்கலம் லக்ஷ்மிபுரம், கொத்தமங்கலம் லக்ஷ்மிபுரம், நடராஜபுரம், சோழபுரம், சொக்கநாதபுரம், லக்ஷ்மிபுரம், அஹ், வேறு ஏதோ வருமே, லக்ஷ்மிபுரம், நாச்சியார்புரம்.
பரவாயில்ல, நாங்கள் நினச்சிக்கிட்டோம் தேவகோட்டை ராமநாதன் மட்டும்தான் அதை பாடுவார் போல இருக்கு, எழுபத்தி ஆறு ஊர் பேர், அடுத்து எந்த புள்ள வரப்போகுதுன்னு நினச்சேன். அப்பச்சி அண்ணா, அது தம்பி, அடுத்த தடவை நல்ல நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக சொல்லணும், ஓகேவா? நன்று. அவருக்கு ஒரு பரிசுகள் தருமாறு அன்போடு கேட்டுக்கிறோம். வாங்க, வணக்கம் சுப்பிரமணியன் அண்ணன் அவர்கள் பரிசினை வழங்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.